டிஷ்யூ பட்டு மேம்.
Tissue sarees.
ஆமாம்,
So saree ஃபுல்லாக இந்த மாதிரி வந்து பிரிண்ட், இந்த மாதிரி பிரிண்ட் இருக்கு பாருங்க.
பிரிண்ட் பிரிண்டடில் வரும் மேம்.
ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. இது பல்லு போர்ஷன் இல்லை மேம்?
இது ஃபுல்லாக பிரிண்டடில் வரும் மேம்.
ஃபுல்லாக
ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே, பீகாக் டிசைன் போட்டு வாவ் சூப்பராக இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இது ஓப்பன் பண்ணி காட்டுறேன் மேம்.
ஃபுல்லாக இந்த மாதிரி வந்து பீகாக் டிசைன் இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது பல்லு போர்ஷன் வித் டசல்ஸ் இருக்கு. சாரிலுமே இந்த மாதிரி வந்து பீகாக் டிசைன் இருக்கு வித் ஸ்டோன் பாருங்க. ரொம்ப அழகா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதுல கலர்ஸ் எல்லாமே. பிளவுஸ் இந்த மாதிரி வந்து பிளவுஸ் வருது.
ஹாய் ஹலோ வணக்கம் and welcome back to my channel. So இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷனோட தான் நம்ம வந்திருக்கோம். ஸோ உங்களுக்கு யாருக்காச்சும் two piece, three piece, material collection, sarees, kurtis, nighties, petticoat, blouse, sweaters, fancy collection எல்லாமே ஒரே ஷாப்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணணுமா? அப்ப உங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஒரே ஷாப்ல எல்லா விதமான கலெக்ஷனுமே இவங்க வச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்க எங்கேயும் போயிட்டு ஒவ்வொரு கலெக்ஷனும் தேடி தேடி அலைய வேணாம். இவங்கள்ட்ட எல்லா விதமான கலெக்ஷன் இருக்கு. நீங்க ஒரு டைம் ஷாப் வந்து விசிட் பண்ணுங்க. வர முடியலன்னா ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் பீஸ் கூட உங்களுக்கு கொரியர் எல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் எல்லாமே இவங்கள்ட்ட அவைலபிளா இருக்கு. சோ இந்த ஷாப் பாத்தீங்கன்னா சென்னையில போரூர்ல Kolapakkam ல மேக்ஸ் ஒர்த் நகர்ல ஃபர்ஸ்ட் மெயின் ரோட்ல இந்த ஷாப் வந்து லொக்கேட்டா இருக்கு. சோ உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வேணும்னா இவங்க காண்டாக்ட் பண்ணிக்கலாம். சோ ஷாப் நேம் பாத்தீங்கன்னா அஞ்சலி ஃபேஷன். சோ அவாசா குர்த்திஸ் எல்லாம் பை டூ கெட் ஒன் அந்த மாதிரி ஆஃபர் போயிட்டு இருக்கு. சோ சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் எல்லாமே இவங்கள்ட்ட அவைலபிளா இருக்கு. ஸ்கிரீன் மேல நம்பர் கொடுக்குறோம், காண்டாக்ட் பண்ணுங்க. சோ ஒவ்வொரு ஸ்டேட்ல இருந்து ஒவ்வொரு ஐட்டம் வந்து இவங்க செலக்டிவ் ஐட்டம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஆந்திரா, கர்நாடகா, கேரளான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஸ்டேட்ல இருந்து சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் எல்லாமே அவருக்கு. சோ வீடியோ மிஸ் பண்ணாம லாஸ்ட் வரையும் வாட்ச் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இப்போ கிறிஸ்மஸ், நியூ இயர், பொங்கல்லாம் வருது. உங்களுக்கு கலெக்ஷன் ஏதாச்சும் வேணும்னா இந்த ஷாப்பை ஒன் டைம் விசிட் பண்ணுங்க. ஆன்லைன்ல இல்லைன்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளவு சூப்பர் கலெக்ஷன் இருக்கு. வீடியோ ஒன் டைம் லாஸ்ட் வரையும் வாட்ச் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
வணக்கம் மேம்.
வணக்கம் மேம்.
ஷாப் நேம் சொல்லுங்க மேம்.
Anjali fashions ma'am. இது
ஓகே, நம்ம ஷாப் லொகேஷன் எங்க மேம் இருக்கு?
இது Maxworth Nagar, Kolapakkam ma'am.
Okay ma'am, சென்னையில இருக்குங்களா?
Porur Kolapakkam, சென்னையில்.
ஓகே Ma'am.
ஆமாம் ma'am.
So நம்ம ஷாப்ல என்னென்ன கலெக்ஷன் மேம் இப்போ ரெடி ஸ்டாக்ல இருக்கு, அவைலபிளா இருக்கு?
Party wear sets, co-ord sets, short tops, western wear, nighties, sarees எல்லாம் கிடைக்கும் மேம்.
Okay ma'am. ம் ஓ ஓகே, ஒரு மினி ஸ்டோரே இருக்குங்களா?
ஃபேன்சி ஆமாம் மேம்.
ஓகே.
ஃபேன்சிலோனா உங்களுக்கு ஒர்க் மாதிரி வரும் மேம்.
ம் ம் பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறாங்க பாருங்க.
ஹேண்ட்மேட் ஒர்க் இதெல்லாம் ஓப்பன் பண்ணி காட்டணும் மேம்.
ம் ஸோ இதுல கலர்ஸ் எல்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கு கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாம்.
இது பாருங்க மேம்.
ஓ
இதோட பார்ட்டி வேர் செட்ஸ் மேம் இது.
ம்
இது உங்களுக்கு ஹேண்ட்மேட் ஒர்க் மேம் இதெல்லாம்.
ஓகே, ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க கலெக்ஷனு, நல்லா சூப்பரா இருக்கு.
ஆமாம் மேம். இதோட பேண்ட் மேம் இது.
ம் ஓகே, ஸோ இந்த மாதிரி துப்பட்டா பாருங்க, சூப்பரா இருக்கு.
இதோட ஷால் மேம் இது. Okay ma'am.
So கலெக்ஷன்லாம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சைஸஸ் எல்லாம் அவைலபிளா இருக்கா மேம்?
ஆ இருக்குது ma'am.
என்னென்ன size ma'am இருக்கு?
M to double X L last size ma'am. Big size கூட இருக்குது மேம்.
Okay, M to double. Okay.
அது three X L to five X L வரைக்கும் அவைலபிள் இருக்குது மேம் உங்களுக்கு.
ம் ஓகே, எப்படி மேம் கொரியர் எல்லாம் பண்றீங்களா?
ஆ கொரியர் பண்ணணும் மேம் உங்களுக்கு.
ம் கொரியர் பண்றேன். சிங்கிள் பீஸ்
ஆ அதுக்கு ஆ ஒரு சிங்கிள் பீஸ் கூட உங்களுக்கு அவைலபிள் இருக்கணும் மேம். பாருங்க மேம், குவாட் செட்ஸ் வரும் உங்களுக்கு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு டிசைன்ஸ்லயுமே வந்து பேட்டர்ன் ம் பேட்டர்ன்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு.
பேட்டர்ன்ஸ் எல்லாம் நல்லா இருக்கும் Ma'am.
So M to double X L வரைக்குமே சைஸ் இருக்கு. சிங்கிள் பீஸ் வேணாலும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ ஸ்கிரீன் மேலே உங்க நம்பர் கொடுக்குறோம், அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க.
ஆமாம் மேம். கால் பண்ணி கான்டாக்ட்
எவ்வளவு சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் எல்லாம் இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுல ஏதாச்சும் காட்டுற கலெக்ஷன் பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
பார்த்து. இது மல் காட்டன் மேம், ஜெய்ப்பூரி காட்டன் உங்களுக்கு செட்டாக வரும் ma'am.
Okay, mul cotton umbrella frock top.
Mul cotton ma'am, umbrella frock ma'am, frock top ma'am.
So இது பாருங்க, லாங் இந்த மாதிரி லென்த் இருக்கு.
இதோட துப்பட்டா.
சூப்பரா இருக்கு பாருங்க கலெக்ஷன்.
ஆமாம் மேம்.
ஸோ இதுல சைஸஸ் எல்லாம் அவைலபிளா இருக்குல்ல மேம்?
ஆ, இருக்கணும் மேம். எம்
இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஃபோர் எக்ஸ்எல் ஃபைவ் எக்ஸ்எல் அந்த சைஸ் தானே மேம் இது?
ஆமாம் மேம்.
ரொம்ப பெரிய சைஸ் பாருங்க. அதனால பிக் சைஸ் கூட உங்கள்ட்ட அவைலபிளா இருக்கு.
இதில் சின்ன சைஸ் கூட கிடைக்கும் மேம் உங்களுக்கு.
ஓகே. ம் ம் okay, துப்பட்டா சூப்பரா இருக்கு பாருங்க.
அதில் பேண்ட்டு, அதோட shawl ma'am, big size வரும் மேம், துப்பட்டா வரும்.
நிறைய பேர் வந்து இந்த பிக் சைஸ் எல்லாம் கேட்டுட்டு இருப்பீங்க எங்களுக்கு. சிங்கிள் பீஸ்
அது ஸ்டார்டிங் உங்களுக்கு seven fifty ma'am, seven fifty starting ma'am.
seven fifty ரேஞ்ச்ல இருந்து start ஆகுது.
உங்களுக்கு ஹை ரேஞ்சில் வேணுமானா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் அவைலபிளாக இருக்கும் ma'am.
Okay, seven fifty to thousand five hundred வரைக்குமே இருக்கு.
Thousand five ஆ ஆமாம் ma'am.
ஸோ நிறைய பேர் வந்து சைஸ் வந்து கொஞ்சம் இதா இருக்கும் அவங்களுக்குலாம்.
Three X L to five X L வரைக்கும் கிடைக்கும் மேம். அதில் சைஸஸ் சின்னதாக வரும், பெரிய சைஸ் வரும்.
ம் ஓ ஓகே மேம்.
எது வேணுமோ உங்களுக்கு ஆர்டர் பண்ணிக்கோங்க மேம்.
பாத்தீங்கன்னா மல் காட்டன்ல இந்த மாதிரி செட் இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
மல் காட்டன் மேம். ஆமாம் மேம். அதோட துப்பட்டா, இது டாப் வரும், பாட்டம் மேம்.
ம் ம்
இதில் சைஸ் கலர்ஸ் மேம். இது சேம் ஃபர்ஸ்ட் காட்டுறதுல கலர்ஸ் வேணுமானா கலர்ஸ் வரும் மேம்.
ஓகே, சேம் ஃபர்ஸ்ட் பார்த்ததுல இதுல கலர்ஸ் இருக்கு. ம் கலர்ஸ் கூட இருக்கு. இந்த மாதிரி பாருங்க, டிசைன்ஸ் பாருங்க.
இருக்கணும். இதோட துப்பட்டா, pant மேம், straight cut, pure Jaipuri cotton வரும் ma'am.
ம் இந்த மாதிரி வந்து straight cut. ம் V neck. So Jaipur cotton சூப்பரா இருக்கு பாருங்க.
V neck Jaipuri cotton வரும் மேம்.
ஃபேப்ரிக் நல்லா இருக்கு.
ஆமாம் மேம்,
சம்மர் சீசனுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம் மேம்.
சென்னையில ஏதாச்சும் இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வேணும்னா இவங்களை காண்டாக்ட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம டைரக்டா ஷாப் கூட விசிட் பண்ணுங்க, இல்லைன்னா ஆன்லைன்ல கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே மேம். இது ஃப்ராக் மாடல் வரும் மேம். அதோட coat ma'am
Okay, so top with coat ரெண்டும் இருக்கு இல்லைங்க?
பாருங்க. ஆமாம் மேம்.
பாருங்க கலெக்ஷனு, டாப் வித் கோட்டு ரெண்டும் இருக்கு இதுல.
கோட்டு வரும்.
ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, இதெல்லாம் three piece set.
three piece set வரும் மேம்.
ம்
அதில் சைஸஸ் கிடைக்கும் உங்களுக்கு, அவைலபிளாக இருக்கும்.
ஓகே, சைஸஸ் கூட அவைலபிளா இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் party wear collection open பண்ணி காட்டுறாங்க பாருங்க.
party
இந்த மாதிரி வந்து டாப் கூட சிங்கிள் டாப் கூட அவைலபிளா இருக்கு Party wear collection.
available. Avaasa kurtis ma'am.
Avaasa kurtis side cut இல்ல மேம் இதெல்லாம்?
ஆமாம் ஆமாம்மா
ஓ, கலர்ஸ்லாம் பாருங்க, we neck எல்லாம் அவைலபிளா இருக்கு.
ஆமாம் மேம்.
சூப்பரா இருக்கு பாருங்க கலெக்ஷன் எல்லாமே.
டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் வரும் ma'am உங்களுக்கு.
Okay, S to double X L size வந்து அவைலபிளா இருக்கு.
ஆமாம் மேம்.
ஓகே மேம்.
ரேயான் மெட்டீரியல்னா உங்களுக்கு எக்ஸ்எஸ் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் கிடைக்கும்.
ஓகே பாருங்க, இந்த மாதிரி வந்து எஸ் டூ டபுள் எக்ஸ்எல் வந்து சில்க் ஃபேப்ரிக்ல இருக்கு.
இது ரேயான் மேம்.
Okay ma'am.
இது எக்ஸ்எஸ் டூ உங்களுக்கு டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் கிடைக்கும் மேம்.
ம்
மெட்டீரியல் மட்டும் சாஃப்டாக இருக்கும், பியூர் அவாசா மேம் இது.
ஓகே, சூப்பரா நல்லா சாஃப்டா இருக்கு.
உங்களுக்கு starting from three fifty ma'am.
Three fifty range. ம்
ஆமாம் மேம். தௌசண்ட்கே த்ரீ வரும் மேம். இந்த சில்க் மெட்டீரியல் மட்டும் உங்களுக்கு four hundred ma'am one each ஒன்று.
ஓ okay Okay ம்
ஒன்று மட்டும் three fifty ma'am. Single piece கூட உங்களுக்கு அவைலபிள் இருக்கணும் மேம். கொரியர் ஃபெசிலிட்டி கூட இருக்கணும் மேம் உங்களுக்கு.
okay ma'am, set to set வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணலாம்.
பார்த்து
கலெக்ஷன் பாருங்க, இந்த மாதிரி செட் டு செட் வந்து X S to double X L size வந்து அவைலபிளா இருக்கு.
ஆமாம்.
ஸோ இன்னும் கலர்ஸ்லாம் இருக்கு. கலர்ஸ் எல்லாம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இதோட மேம் ரேயான் வரும்.
கலர்ஸ்லாம் வாவ், சூப்பரா இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லா இருக்கு.
இதில் colours ma'am, pure cotton ma'am. இது ரேயான் வரும் மேம் உங்களுக்கு.
ஓ, ரவுண்ட் நெக்கு, we neck எல்லாமே அவைலபிளா இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ரேயான்ல இது கலர்ஸ் மேம்.
ம் ஸோ இதில் பார்த்தீங்கன்னா rayon fabric, silk.
A line kurtis கூட அவைலபிள் இருக்குங்க மேம்.
Okay ma'am.
கூட ஸ்லீவ்லெஸ் கூட இருக்குங்க ma'am.
Okay, sleeveless, sleeve without sleeve ரெண்டுமே அவைலபிளா இருக்கு.
ரேமண்ட்
ஸோ கலெக்ஷன் எல்லாம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பர் சூப்பர் பேட்டர்ன்ஸ் எல்லாம் அவைலபிளா இருக்குன்னு. வாவ், சூப்பர் பாருங்க. ஸோ ஸ்க்ரீன் மேலே இவங்க நம்பர் இருக்கு, அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. நீங்க இந்த சென்னையில இருக்கீங்கன்னா கண்டிப்பா இந்த ஷாப்பை ஒன் டைம் வந்து விசிட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா ஆன்லைன் ஃபெசிலிட்டியில ஆப்ஷன் இருக்கு, ஆன்லைன்ல கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வீடியோ கால் ஆப்ஷன்லாம் அப்படி இருக்கா ma'am?
Christmas season C Christmas ah yes ma'am, available.
Video call photo share பண்ணுவாங்க.
Photos share பண்ணணும் மேம், கண்டிப்பாக மேம்.
ஓகே, கிறிஸ்மஸ்க்கு இப்போ இந்த ரெட் கலர்ல அந்த மாதிரி வேணும்னா கூட உங்களுக்கு.
ஷிப்பிங் சார்ஜஸ் அடிஷ்னல் மேம், அது நீங்கள் தான் எடுத்துக்கணும்.
ஓகே மேம். ம்
Dress materials ma'am, party wear sets ma'am. இதெல்லாம் ரேயான் வரும் உங்களுக்கு, ஜார்ஜெட் வரும், கிரேப் மெட்டீரியல் வரும், ஷிம்மர் மெட்டீரியல் வரும் மேம்.
ஓகே. ம் ம் ஓகே மேம். ஸோ கலெக்ஷனாக பாருங்க, எல்லாமே யூனிக் அண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் இருக்குது. இது எல்லாமே ட்ரெஸ் மெட்டீரியல். ஸோ நிறைய பேர் வந்து இந்த பார்ட்டி வேர்க்கெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு சைஸ் வந்து இருக்காது. ஸோ அப்போ வந்து நீங்கள் இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வாங்கி நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்க, எல்லாமே நல்ல ஃபேன்சி கலெக்ஷனு. இதில் கலெக்ஷன் எவ்வளோ பீஸ் வேணாலும் ரெடி ஸ்டாக் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் கலர்ஸ்லாம் பாருங்க, பேட்டர்ன்ஸ் எல்லாம் பாருங்க. சேம் டிசைனில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் டு ஃபைவ் கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த மாதிரி வந்து ஒர்க்கில் இருக்குது. இந்த கலர்ஸ் பாருங்க, ஒரு ஃபோர் கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இது பாருங்க இதோட கலெக்ஷனு. இந்த கலர்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலர்ஸ் எல்லாம் பாருங்க.
Yes ma'am.
So ஒரு ஃபோர் கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கு. ரொம்பவே அழகா இருக்கு, யூனிக்கா இருக்கு, டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் இருக்கு.
Lavender, green, light green, இது
சூப்பரா இருக்கு பாருங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வேணும்னா நீங்க காண்டாக்ட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
பர்பிள்.
எல்லாமே இந்த மாதிரி வந்து ஸ்டோன் ஒர்க்கு, பீட்ஸ் ஒர்க்கு அந்த மாதிரி வேணும்னா கூட அவைலபிளா இருக்கு.
எஸ் மேம். இது கூட ஒரு டிஃப்ரெண்ட்டான colour ma'am, beads.
Dark maroon colour.
இது கை அப்படியே வருது மேம். ஒன்று open பண்ணி காட்டுறேன் மேம், பாருங்க.
Okay, ah okay. ட்ரெஸ் மெட்டீரியல்லாம் ஒரு தௌசண்ட் அபோவ் இருக்கு.
தௌசண்ட் அபோர். ஆமாம் ma'am.
Thousand அபோவ்ல எல்லா கலெக்ஷன் இருக்கு.
Five hundred is ending ma'am.
Okay ma'am, சூப்பரா இருக்கு பாருங்க. Thousand above to thousand five ஹண்ட்ரட்குள்ள எல்லா ரேஞ்சுமே இருக்கு.
எல்லா ரேஞ்சு.
நெக்ஸ்ட் என்ன மேம் பார்க்க போறோம்?
டிஷ்யூ பட்டு மேம் இது.
டிஷ்யூ sarees. ஸோ இதில் கலர்ஸ் எல்லாம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம் மேம்,
சாரி ஃபுல்லாக இந்த மாதிரி வந்து ஸ்டோன் ஒர்க் எல்லாம் அவைலபிளாக இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பண்ணி காட்டுறேன் மேம்.
ஓப்பன் பண்ணி காட்டுறாங்க பாருங்க. டிஷ்யூ sarees.
ஆமாம்,
ஸோ சாரி ஃபுல்லாக இந்த மாதிரி வந்து பிரிண்ட், இந்த மாதிரி பிரிண்ட் இருக்கு பாருங்க.
பிரிண்ட் பிரிண்டடில் வரும் மேம்.
ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. இது பல்லு போர்ஷன் இல்லை மேம்?
பிரிண்டடில் வரும் மேம். ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே.
ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனால் எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும் மேம் இந்த கலர்ஸ்.
ம் ஓகே மேம்.
இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் வரும் மேம் உங்களுக்கு.
ம் கலர்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பர் கலர்ஸ் இருக்கு.
ஸ்டோன் இல்லாமல் கூட வரும் மேம் உங்களுக்கு ஃபுல்லாக.
ஓகே, வித்தவுட் பிளைன்ல கூட அவைலபிளா இருக்கு. சேம் ம் டசல்ஸ் கூட அவைலபிளா இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இதுக்கு டசல்ஸ் கூட வரும் மேம் உங்களுக்கு. பிளவுஸ் கூட வித் பிளவுஸ் மேம் இது.
ம் எல்லாமே வித் பிளவுஸ்.
இது பிளவுஸ் பீஸ் மேம்.
ம்
இது முந்தானி வரும் மேம்.
ம் கலர்ஸ் பாருங்க. வா, ரொம்ப நல்லா இருக்கு கலர்ஸ் எல்லாமே.
இல்லைன்னா இந்த மாதிரி பாருங்க.
ம்
ஸோ கலெக்ஷனாக பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவில் காட்டுறது கூட ஏதாச்சும் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க மேம்.
இவங்க நம்பர் கொடுக்குறோம், அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே டிஷ்யூல sarees தான்.
ஷேட்ஸு நிறைய கலெக்ஷன்ஸ் வரும் மேம்.
ம் ஓகே மேம். பாருங்க, பீகாக் டிசைன் போட்டு வாவ் சூப்பராக இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இது ஓப்பன் பண்ணி காட்டுறேன் மேம்.
ம் ஃபுல்லாக இந்த மாதிரி வந்து சாரி ஃபுல்லாக பீகாக் டிசைன், ஃபுல்லாக இந்த மாதிரி வந்து பீகாக் டிசைன் இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது பல்லு போர்ஷனு வித் டசல்ஸ் இருக்கு. சாரிலுமே இந்த மாதிரி வந்து பீகாக் டிசைன் இருக்கு வித் ஸ்டோன் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதுல கலர்ஸ் எல்லாமே. பிளவுஸ் இந்த மாதிரி வந்து பிளவுஸ் வருது. ம் பிரைஸ் வேணும்னா ஸ்கிரீன் மேல இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணீங்கன்னா அவங்க Price வந்து மென்ஷன் பண்ணுவாங்க.
மேம் காண்டாக்ட் பண்ணுங்க ma'am.
சிங்கிள் பீஸ் கூட உங்களுக்கு கொரியர் எல்லாம் அவைலபிளா இருக்கு. எல்லாம் பாருங்க friends. So super super colour ஷேட்ல உங்களுக்கு ரெடி ஸ்டாக் வந்து இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க இதெல்லாம். ஸோ மல்டி கலர்ல இருக்கு பாருங்க. ஃபுல்லா ஸ்டோனு வித் டசல்ஸோட இருக்கு. நல்லா இருக்கு பாருங்க. ஸோ இதுல கலர்ஸ் கூட இருக்கு பாருங்க. ஃப்ளவர் இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன் போட்டு இருக்கு. பாத்தீங்கன்னா ஒரு மினி ஸ்டோர்னே தான் சொல்லலாம். ஸோ உங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா nighty, blouse piece, petticoat collection, leggings, short top எல்லாமே, sweaters எல்லாமே அவைலபிளா இருக்கு.
Short tops, sweaters,
ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லெகின்ஸ், பிளாசோ இருக்கு. இந்த மாதிரி வந்து ஹேர் accessories, இந்த மாதிரி ஃபேன்சி கலெக்ஷன் கூட இருக்கு.
cotton pants,
ஸோ ஒன் டைம் வந்து ஷாப் வந்து visit பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்க.
Arani பட்டு sarees,
இதெல்லாமே வந்து சாரீ கலெக்ஷன் தான். எல்லாமே வந்து கலெக்ட் Okay ma'am.
ரெடிமேட் ப்ளவுசஸ் கூட கிடைக்கும் ma'am.
So எல்லாமே வந்து கலெக்டிவ் கலெக்ஷன் தான் இவங்க ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. சூப்பரா இருக்கு. ஷாப் வந்து ஒன் டைம் விசிட் பண்ணுங்க friends.
Okay ma'am, thank you ma'am.
Thank you ma'am.